ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து போன வாரத்தில் வந்து கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் எல்லாம் க்ளீனிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மார்னிங் வந்துட்டு கொஞ்சம் வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜா ரூமும் வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஊர்லேருந்து விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுக்கு முதல் வாரம் தான். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து கழுவி காய வைக்கணும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாமே வந்து கார்த்திகை தீபத்துக்காக ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு போன வாரம் வந்து வெள்ளிக்கிழமை சடனாக வந்து ஊரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஃப்ரைடே ஈவினிங் வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டோம். சண்டே தான் வந்தோம். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்துட்டு இதை வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். சோஃபா வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது வந்து நல்லா க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லைன்னா அதில் வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் மேலே படிஞ்சிருது. முக்கியமாக அது சோஃபாவோட கலரை பொறுத்து அது வந்து நல்லா வந்து தெரியும். அதாவது இந்த பிளாக் கலர் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாமே அந்த ஒயிட் டஸ்ட்டெல்லாம் மேலே படிஞ்சிருக்கிறது, ஃபேடாக இருக்கிறது வந்து நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த சோஃபாவோட கவர் வந்து அந்த பில்லோ கவர் வந்து மாற்றணுன்னா ஹாலோட ஒரு ஒரு அப்பியரன்ஸே கொஞ்சம் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இது ஒரே ஒரு கவர் மட்டும்தான் நாங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணி போட்டுட்ருக்கோம் ஆரம்பத்துலேருந்து. இப்போது ஒரு நல்ல ஒரு பெரிய ஃப்ளவராக ஒரு அட்ராக்டிவ் கலரில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து கொஞ்சம் எல்லா பக்கம் கேட்டு பார்த்தோம், காஸ்ட்லியாக இருந்துச்சு. மார்க்கெட் சைடு அந்த மாதிரி போனோன்னா ஒரு நல்ல டீலில் வந்து கிளாத் கிடைக்கும். ஸோ நல்ல வெரைட்டியான டிசைன்ஸும் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி லூஸில் கிளாத் எடுத்து அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம சோஃபாவில் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த முன்னாடி இருக்கும் இல்லையா சோபீஸு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி சோஃபா, இது வந்து எந்த கலரில் நம்ம வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் ஹாலோட அப்பியரன்ஸும் அந்த ஹாலோட வெளிச்சம், அதுக்கப்புறம் டிம் ஆகிறது, இது எல்லாமே அதை பொறுத்து தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், அந்த நம்ம வால்க்கு பெயிண்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுவும் வந்து அந்த ஹாலோட டெக்கரேஷன், ஹாலோட அப்பியரன்ஸே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுற பண்ணிடும். ஸோ அதனால் எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். மேபி ஓன் ஹவுஸாக இருக்கிறவங்க இன்னுமே நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ரெகுலரான ரொட்டீன் ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சுது. அடுத்ததுக்கு வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். எப்பவும் போல் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கவுண்டர் டாப் ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கே ஒன் ஹவருக்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பூஜா ரூம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து ஃபுல்லாக எண்ணெயாக இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நல்லா சோப் பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கப்புறமும் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் லைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அதை நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நல்லா ஃபஸ்ட்டே வந்து தொடச்சிட்டேன். அந்த எண்ணெயெல்லாம் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சோப் பவுட்ரு போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணினேன். அதுக்கப்புறமே வந்துட்டு லைட்டாக அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அதையும் வந்து மறுபடியும் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஸோ நாளைக்கு தீபத்துக்கும் வந்து ரெடி பண்ணி எல்லாமே அடுத்த நாள் தீபத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஈவினிங் வந்து ஈவினிங் இல்லை மத்தியானத்துக்கு மேலே லன்ச் முடிச்சுட்டு பார்த்தோன்னா சிங்க்குக்கு கீழே, அதாவது பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, சிங்க்குக்கு கீழே அந்த ட்ரைனேஜ் இருக்கும் இல்லையா, த வேஸ்ட்டு தண்ணி போகிறது, அதில் வந்து நல்லா பிளாக் ஆகிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை கீழே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உள்ளே வந்துட்டு லைட்டாக என்ன இருக்குதுன்னு பார்க்கங்காட்டி ஃபுல்லாக கட்டி கட்டியாக இருந்துச்சு. வெள்ளை கலர் சின்னாம்பு கட்டி மாதிரி இருந்துச்சு. அதை வந்து நசுக்கணும்னா அந்த மாதிரி சின்னாம்பு மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதில் வந்து கையில் தொட தொடவே உடஞ்சி உடஞ்சி அப்படியே பாதி உள்ளே போய் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. ஸோ ஒன்று வந்து பெரிய கட்டியாக இருந்து டக்குன்னு நான் கையில் பிடிக்கிறக்குள்ளே அப்படியே உள்ளே போய் செட் ஆகிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணினாலும் அது வந்து போகவே இல்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த ப்ளம்பர் சர்வீஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள பக்கத்தில் அவங்கள கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்தாரு. ஒரு பெரிய கம்பி மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, ஒயர் மாதிரி. ஸோ அதை வச்சுட்டு நல்லா உள்ளே வந்து அந்த அடப்பெல்லாம் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அவர் வேலையை முடிச்சிட்டாரு. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இது எந்த மாதிரி கட்டி இது ஃபார்ம் ஆகுது, மினிமம் டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸாவது இந்த மாதிரி வந்து வந்துடுது. அவர் வந்து சொன்னார், சோப்பு பவுடர் அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான பவுடர்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வந்து யாருக்காவது இருந்திருக்கா, நீங்கள் இந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணுறீங்க, அல்லது இது வராமல் இருக்கணுன்னா என்ன மாதிரி பவுடர் என்ன மாதிரி சோப் இதெல்லாம் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு இது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாகவே இருக்குது. டூ இயர்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி தான் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணணும். இதே மாதிரி கட்டி வந்து ஃபார்ம் ஆகிருந்துச்சு. ஸோ இப்போது வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலர் கட்டி தான் இன்னும் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா கிச்சன் சிங்க் அடைச்சிச்சுனாவே நமக்கு பெரிய ஒரு தலைவலி தான். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கோட வேலை வந்து முடிஞ்சிச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.